ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பங்குனி மாத கிரக வரிசையில் பங்குனி மாத ராசி பலனில் கன்னி ராசியை பற்றி பார்க்க போகின்றோம். பொதுவாகவே கடந்த 3 மாதங்களாக பலவிதமான சின்ன சின்ன சிக்கல்கள், இடைஞ்சல்கள், சில சில அவமானங்கள், குடும்பத்தில் ஒரு சில பேருக்கு ஒரு சில பேரோட சண்டை சச்சரவு, மனஸ்தாபங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அடைச்சி கிடந்த வீட்டில் ஒரு சிறு ஓட்டையில் காற்று வருது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு தன்மையாக இருக்கும். ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வராமல் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சூரியன் 7ஆம் வீட்டிற்கு மாறியிருக்கிறார். அதனால் கணவன் மனைவி இவங்க 2 பேரும் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் குடும்பத்தில் அனுசரணையோடு நடந்து கொள்வது அதை விட மிகவும் நல்லது. கோபமே படாதவங்க கூட இந்த காலகட்டத்தில் கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வெளி வட்டார பழக்கு, பெண்களானால் அக்கம் பக்கத்து வீடு இந்த மாதிரியுடைய நட்பு கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். ஒரு சிலருக்கு பொருள்கள் காணாமல் போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். கூட்டு தொழில் புரிபவர்களுக்கு பார்ட்னர்ஸோடு ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் 2-3 மாதங்களாகவே இல்லாமல் இருக்குது. அதனால் டக்குன்னு அவசரப்பட்டு மனஸ்தாபப்பட்டு முறிச்சிட வேண்டாம். மாணவர்களுக்கு கல்வியில் முதல்லாம் படித்தோம்னா கரெக்டாக ஞாபகத்தில் நிற்கும். இப்போ ஞாபகத்தில் இருக்குது, ஆனால் முழுமையான ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் கல்வியில் சற்று ரொம்பவே கவனம் எடுத்து படிக்கிறது மிக மிக நல்லது. வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களும் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே உள்ளதுக்கே பதில் இல்லாமல் இருக்கும். நம்மளும் ஒரு 4-5 ஜாதகம் பார்த்து பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம், அவங்க பதில் சொல்லாமல் இருப்பாங்க. ஒன்றும் பையன் நல்லா பிடிக்காது, ஒரு சிலருக்கு குடும்பம் பிடிக்காது. பையன் நல்லா இருந்தால் குடும்பம் நல்லா இருக்காது, குடும்பம் நல்லா இருந்தால் பையனுடைய அமைப்பு நல்லா இருக்காது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு வரும். கலைஞர்களுக்கு எவ்வளோதான் அவங்க பெரிய மைண்டாகவும் அவ்வளோ திறமையாக இருப்பாங்க, திறமையெல்லாம் காமிப்பாங்க, உங்களை கூப்பிட்றேன்னு வாங்க, ஆனால் கூப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகள் இருக்கும். அரசியல்களுக்கு யாரையும் நம்பி முழுசாக இறங்கிறாதீங்க, ரொம்பவே பாதிக்கப்படுவீங்க.
உத்தியோகஸ்தர்களுக்கு மேல் அதிகாரியின் ஆதரவு ஏற்கனவே இல்லாமல் இருக்குது. இனிமேலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பணியை நம்பி யாருக்கிட்டையும் பொறுப்பை ஒப்படைச்சிடாதீங்க, அது நமக்கு வீக்காக முடிஞ்சிடும். மேலதிகாரியுடைய அந்த அதிகாரியுடைய அனுசரணையும் ஆதரவும் கிடைக்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நல்ல முறையில் கிடைக்கும். கிரிக்கெட்டில் பால் போடுற மாதிரி அடிக்கவும் முடியலை, ஒரு ரன் கூட ஓட முடியல, எங்கே அவுட் ஆயிடுவோமோ அப்படின்னு பயப்படுவாங்க இந்த காலகட்ட நேரத்தில். விவசாயிகளுக்கு மகசூல் போட்ட பயிர் விளையாது. மண் நல்லாயிருக்கும், உரம் இருக்கும், என்னத்தையோ விளையும், பூ பூத்திருக்கும், காய் காத்திருக்கும், காய் பெருசாகாது. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் இந்த கன்னிராசினியர்கள் எதுலேயுமே கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக செயல்படுங்க. இது எல்லாமே கோச்சார பலன்கள். ஜாதகத்தில் தசா புத்தி அந்தரம் டிகிரி கோண பார்வை சூப்பராக வாங்கி இருந்தால் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அது பாட்டுக்கு பாண்டியன் எக்ஸ்பிரஸ் மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஜாதகத்தில் தசா புத்தி அந்தரம் சரியில்லாத நேரமாகவும் இருந்தால் வெந்த புண்ணில் சுடுதண்ணியை ஊற்றுற மாதிரி, அதுவும் சரியில்லை இதுவும் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே கிரக நிலை மாறும்போது அருமையாக கொண்டு வரும். மொத்தத்தில் கன்னிராசி நேயர்கள் சற்று நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்தால் பலவிதமான இன்னல்களிலும் தப்பிக்கலாம். கன்னிராசி நேயர்கள் அனைத்து அருளையும் பெற்று வாழ ஆண்டவனை பிரார்த்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.